அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்மருக்கு ஏற்ற ஒரு சூப்பரான ஹேர் பேக்னு சொல்லலாம், ஷாம்புன்னு சொல்லலாம். இதை வந்து நான் ஷாம்புவாக தான் நான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். நம்மளோட உடம்பு வந்து இந்த சம்மர் டைமில் ரொம்ப வந்து ஹீட்டாக இருக்கும். அந்த ஹீட்டை நல்லா வந்து நார்மல் படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஹேரை வந்து டேமேஜ் ஆகாமல் நம்மளோட ஹேர் க்ரோத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த ஹேர் பேக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் ரெமெடி தான். எல்லார் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் இன்றைக்கி நான் இந்த ரெமெடியை நான் பண்ணியிருக்கேன். இப்போ தான் என்னோடய சேனலை பார்த்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நான் எடுத்துக்கக்கூடிய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் தான் எடுத்திருக்கேன். வெந்தயத்தை வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு நான் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். நைட்டே நம்ம ஊற போட்டோம் அப்படின்னா காலையில் எடுக்கும்போது இந்த மாதிரி ஊறி வந்துடும். இந்த வெந்தயத்தை வந்து இப்போ மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கலாம். வெந்தயம் வந்து நம்மளோட ஹேர் மட்டும் வளர்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட பாடியை நல்லா ஹீட்டில் இருந்து குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் நான் தண்ணி வந்து வெந்தயம் ஊற வச்ச தண்ணி வந்து நம்ம வச்சுக்கலாம் ஊற்றாமல். இது கூட 3 துண்டு அளவுக்கு ஒரு சின்ன பீஸில் வந்து நான் வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் பாலாகவும் நீங்கள் எடுத்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்படியே கட் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். தேங்காய் பால் வந்து நம்மளோட முடிக்கு சூப்பரான ஒரு பூஸ்டிங் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட தலையில் டேண்ட்ரஃபு, அப்புறம் வந்து நம்ம முடி வந்து ரொம்ப சிக்காகுது அப்படின்னா அதை வந்து கிளியர் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். தேங்காய் பால் வந்து முடி வளர்கிறதுக்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ணும். அவ்வளோதான். இப்போ வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுட்டேன். நம்ம ஏற்கனவே ஊற போட்ட வெந்தய தண்ணி இருக்கு இல்லையா, வெந்தயத்தை ஊற போட்ட அந்த தண்ணி இருக்கும், அது லைட் லைட்டாக ஊற்றி இதை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா பேஸ்ட்டாக இப்போ வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு துணி போட்டு நல்லா புழிஞ்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்படியே தேய்ச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி திப்பி திப்பியாக நிற்கும் தலையில். அதனால் ஒரு துணி போட்டு புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் லேசான துணி போட்டுக்கலாம். இதை இதில் வந்து போட்டுட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து ஹேர் பேக் வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி கொஞ்சமாக தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கும். இந்த ஹேர் பேக்னு சொல்கிறத விட நம்மளுக்கு இது ஹேர் ஷாம்புன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த ஷாம்புவை வந்து தலையில் தேய்ச்சிட்டு நம்ம வந்து ஊற வச்சுட்டு குளித்தோம் அப்படின்னா நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய ஹீட்டும் குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட முடி நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். நல்லா வளர்கிறதுக்கு இந்த வெந்தயமும் சரி தேங்காய் பாலும் சரி நல்லா ஹெல்ப் பண்ணும். இதை எப்போல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப பாடி வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா, அப்போ வந்து இந்த ஷாம்பு நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். நம்ம வீட்டிலையே இருக்கக்கூடிய சிம்பிளான ரெமடியை வச்சு எப்படி நம்ம ஹெல்த்தையும் சரி நம்மளோட முடியும் சரி எப்படி நம்ம பராமரிக்கிறது அப்படின்றது தான் என்னோடய சேனலை ஃபுல்லாக நான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
இந்த சம்மருக்கு இந்த ஹேர் பேக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஷாம்பு அப்படின்னே சொல்லலாம், ஹேர் பேக்னு சொல்லிக்கலாம். உங்களுக்கு வந்து வெந்தயம் வந்து ஒத்துக்காது அப்படின்னா இது கூட நீங்கள் கொஞ்சமாக கருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் ஒத்துக்காது, எனக்கு சளி பிடிக்கும் அப்படின்றவங்க வந்து இது கூட வந்து கருஞ்சீரகம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. தினமும்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். உங்களுக்கு எப்போ வந்து பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னா நீங்கள் வந்து அவங்க வந்து இதை யூஸ் பண்ணலாம். எனக்கு வந்து முடி ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை வந்து யூஸ் பண்ணலாம். சூப்பராக முடியை வளர்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய வெப்பத்தையும் இது வந்து தணிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஹேர் பேக் தேய்க்கிறதுக்கு முன்னாடி நான் மெயினாக சொல்லிடுறேன், எப்போவுமே நான் சொல்கிறது தான், உங்களோட ஹேரில் ஆயில் வச்சுருங்க. நல்லா ஆயில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ஹேர் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணணும். ஹேர் பேக்கை நான் வந்து தலையில் வந்து ஆயில் நல்லா ப்ராப்பராக வச்சுட்டேன். பாருங்கள், தலையில் ஃபுல்லாக ஆயில் வச்சுட்டேன். இப்போ இந்த ஹேர் பேக்கை வந்து நான் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன். இது தேய்ச்சதுக்கப்புறம் ஷாம்பு போடணுமா அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். ஷாம்பு போட வேணாம். நான் சொன்ன மாதிரி இதுதான் நேச்சுரல் ஷாம்புன்றனால ஷாம்பு போடவே வேண்டாம். நம்மளுக்கு சம்மர் ரிசல்ட்டு தரும். சம்மர் டைம்லன்னும் போது நம்ம வந்து தாராளமாக வெந்தயத்தை யூஸ் பண்ணியே நம்ம வந்து இந்த ஷாம்பு யூஸ் பண்ணிக்கலாம். நான் அதிகமாக வைக்க மாட்டேன், கரெக்டாக 15 நிமிஷம் தான் வைப்பேன்.
இப்போ வந்து நான் தேய்ச்சிட்டேன். கவர் போட்டு தலையில் கொண்டை போட்டுட்டு கவர் போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து டக்குன்னு காயாது. கவர் போட்டு நீங்கள் ஊற வச்சுக்கோங்க தலையை 15 நிமிஷம். நான் குளிச்சுட்டு வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ என்னோடய ஹேரை பாருங்கள், நான் வந்து குளிச்சுட்டு வந்துட்டேன். ஷாம்பு எதுவுமே போடல. நம்ம தான் இந்த நேச்சுரலான ஷாம்பு போட்டிருக்கனால நான் எந்த ஷாம்புமே போடலை. என்னோடய முடி வந்து ரொம்பவும் சூப்பராக ஃப்ரிஸி ஹேரே இல்லாமல் நல்லா லாங்காக அடர்த்தியாக வளர்ந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் குளித்த உடனே என்னோடய பாடி டெம்ப்ரேச்சர் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சின்னதாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Bye friends.